வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் 71வது பிறந்தநாள் விழா இரத்த தான முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை இணைந்து சேத்துப்பட்டு 4 முனை சந்திப்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடத்தியது. நகர செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பரத் ராஜேந்திரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன், ஆரணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து வேலூர் CMC மருத்துவமனை டாக்டர்கள் குழுவினர், அதிமுக நிர்வாகிகள் 71 பேரிடம் இரத்த தானம் பெற்றனர். இரத்த தானம் அளித்தவர்களுக்கு குளிர்பானங்கள், பழங்கள், பிஸ்கட் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் ராகவன், ஸ்ரீதர், வீரபத்திரன், மாணவரணி செயலாளர் சத்யராஜ், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு துணை செயலாளர் ஏசுபதம், மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.